Tourist Family ன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்குப்பா. இந்த படம் ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்படி தாங்க tourist family படத்துக்கு நிறைய பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த படத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, சசிகுமார் சிம்ரன் இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா இருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு பசங்க வந்து இருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இலங்கையில தான் வந்து இருக்காங்க. அங்க விலைவாசி அதிகமானனால அங்க அவங்களோட வாழ்க்கையை ஓட்ட முடியாம கள்ளத்தோணில தப்பிச்சு இந்தியாக்குள்ள இல்லீகலா வந்துடுறாங்க. இந்தியாவுக்குள்ள வந்து இவங்களோட அடையாளம் எல்லாத்தையுமே மறைச்சிட்டு மக்களோட மக்களா ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட லைஃப் ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்கும்போதே இவங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை வந்து வருது. அந்த பிரச்சனையில இருந்து இவங்க எப்படி தப்பிக்கிறாங்க அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்கு. உண்மையிலே இந்த படம் போனதே தெரியல அப்படின்னு தாங்க சொல்லணும். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இலங்கை தமிழர்களோட கஷ்டத்தை சொல்றோம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை சோகமா கொண்டு போகாம இந்த படத்துல நிறைய காமெடிலாம் ஆட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை எங்கேஜிங்கா கொண்டு போயிருக்காங்க. அதனாலதான் இந்த படம் போனதே தெரில, போர் அடிக்காம ஃபாஸ்டா மூவ் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த படத்துக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னா கேரக்டரைசேஷன் தாங்க. ஏன்னா இந்த படத்துல எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ் வந்து வருது. ஒவ்வொரு கேரக்டருக்குமே ப்ராப்பர் ஸ்டார்டிங் ப்ராப்பர் எண்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலயும் சசிகுமாரோட ரெண்டாவது பையனா ஒரு சின்ன பையன் வந்து நடிச்சிருக்காருங்க. மனுஷன் மிரட்டி விட்டாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அவரோட காமெடி ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு அவரோட சுட்டித்தனமான நடிப்புல எல்லாரையுமே வந்து கவர்ந்துட்டாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இதெல்லாமே இந்த படத்துக்கு ஒரு பெரிய பாசிட்டிவா வந்திருக்கு. சரி, இந்த படத்துக்கு பாசிட்டிவா சொல்றீங்க, இந்த படத்துல நெகட்டிவ் எதுவுமே இல்லையான்னு கேட்டீங்கன்னா இந்த படத்துலயும் ஒரு சில சின்ன சின்ன குறைகள் இருக்க தான் வந்து செய்யுது. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவா மூவ் ஆகிற மாதிரி வந்து இருந்துச்சு. ஆனா என்னதான் வந்து ஸ்லோவா மூவ் ஆனாலும் இதை வந்து நம்ம பெருசா குறையா சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இந்த மாதிரி கதைக்களத்தை இப்படி தான் எடுத்தாக முடியும், வேற வழியே இல்லை. அதே மாதிரி ஒரு சில இடத்துல லாஜிக் விதிமீறல்கள் வந்து இருக்கு. என்னதான் லாஜிக் விதிமீறல்கள் இருந்தாலும் டக்கு டக்குன்னு கதைக்களத்துக்குள்ள போறனால இதுவும் ஒரு பெரிய குறையா வந்து தெரியலங்க. ஒட்டு மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு மலையாள படம் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ஏன்னா நிறைய மலையாள படங்கள் இப்படி தான் வாழ்க்கையை ஒட்டி வந்து இருக்கும். அதே மாதிரி தான் இந்த படமும் இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து தமிழ் சினிமாவில் வந்து வரணுங்க. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அரைச்சமாவே அரைச்சிட்டு ஹீரோன்னு ஒருத்தர் இருப்பார்ப்பா, அவர் தான்ப்பா பெரிய ஆளு, அவர் வில்லனை பழி வாங்குவார்ப்பா, இதான்ப்பா கதை அப்படின்னு சொல்லி நம்மளே கெஸ் பண்ணுற மாதிரி கதைகள் எல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக தமிழ் சினிமா உருப்படவே உருப்படாது. அதனால வந்து ரசிகர்களை வந்து திருப்திப்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி படங்கள் தமிழ் சினிமாவில் அதிகமாக வந்து வரணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆல்ரெடி இந்த tourist family படத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்ற கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.